ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இழப்பின் மீது ஏன் இத்தனை வெறுப்பு, loss aversion. Loss ஆவர்ஷன்னா என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லாஸ் ஆவர்ஷன்னா என்னென்னா, சிம்பிளாக சொல்லணும்னா, நான் நல்லா இல்லாட்டியும் பரவாயில்ல, என் கூட உள்ளவன் நல்லா இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? நான் நல்லா இருக்கேனா இல்லையோ, என் கூட இருக்கிறவன், என் பக்கத்தில் உள்ளவன் என்றைக்குமே நல்லா இருக்கக்கூடாதுன்னு உளவியல் ரீதியாக நமக்கு தோன்றது தான் loss aversion. எப்படி சொல்கிறீங்கன்னா, இப்போ உங்கள் ஓனர் வந்து உங்கள்கிட்ட வராங்க, ஒரு 5 பேர் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்குவோம். எல்லாருமே 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். தம்பி ராகுல் இங்கே வாங்க, நீங்கள் 5 வருஷமாக வேலை பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்குமே 50,000ன்னு சொல்கிறாங்க. இன்னொரு வாட்டி இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, ராகுல் உங்களுக்கு 1 லட்சம் சம்பளம், மிச்சம் எல்லாருக்குமே 1.5 லட்சம் சம்பளங்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இதுக்கு முன்னாடி 50,000 தான் சம்பளம், ஆனால் இப்போ 1 லட்சம் தராங்கன்னு நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. அது என்ன நமக்கு மட்டும் 1 லட்சம், மிச்சவங்களுக்கு 1.5 லட்சம்னு நினச்சி, இல்லை சார் எல்லாருக்குமே 50,000ன்னு சொல்கிறது தான் loss aversion. வாங்க பார்ப்போம். இழப்பு வெறுப்பு என்பதை தமிழில் loss aversion என்று அழைக்கிறார்கள். இழப்பை தவிர்க்க முயற்சிப்பது, இழப்பை தவிர்க்க முடியாத சூழல்களில் அதிகமாக கவலைப்படுவது. வாய்ப்பு கோட்பாடு மற்றும் நடத்தை பொருளாதாரத்தில் இழப்பு வெறுப்பு என்பது loss aversion ஆகும். சூழல் 1, உங்கள் முதலாளி உங்களிடம் அடுத்த மாதம் முதல் உங்கள் அனைவருக்கும் 50,000 சம்பளம் என்கிறார். இன்னும் சூழல் 2, உங்கள் முதலாளி உங்களிடம் அடுத்த மாதம் உங்களுக்கு 1 லட்சம் சம்பளம், மற்றவர்களுக்கு 1,50,000 சம்பளம் என்கிறார். எப்படியும் நமக்கு சம்பளம் உயர்வு கிடைக்கத்தான் போகிறது. ஆனால் அடுத்தவனுக்கு நம்மை விட அதிக சம்பளம் கிடைப்பதை மனம் ஒத்துக்கொள்ளாது. லாபத்தை விட இழப்பை தவிர்க்கவே நம் மனம் அதிகம் மெனக்கெடும். இதுதான் loss aversion. இப்போ ஒரு விஷயம் நமக்கு நடக்குதுன்னா ஓகே, சரி, ஒரு விஷயம் நமக்கு தப்பாக நடந்துச்சுன்னா அது வந்து நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும், இழப்பை கொடுக்கும். இதுவே வந்து அந்த கஷ்டம் அவனுக்கு வந்துச்சுன்னா அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இது வந்து மனித இயல்பு. இதுதான் loss aversion. நமக்கு நாம் நல்லா இருக்கோமோ இல்லையோ, அடுத்தவன் வந்து நல்லா இருக்கக்கூடாது. இழப்பு வெறுப்பு என்பதை தமிழில் loss aversion. இழப்பு ஏற்படுனா அது மேலே வெறுப்பு வருது. இழப்பை வந்து தவிர்க்க முயற்சிப்பது, அதை தவிர்க்க முடியாத நேரத்தில் ரொம்ப கவலைப்படுறது. அதான் இது எதுனா வாய்ப்பு கோட்பாடு. ஒரு வாய்ப்பையும் இன்னொன்று ஒருத்தனுடைய நடத்தையும் பொருளாதாரத்தை வச்சு சொல்கிறது தான் loss aversion. எப்படியும் நமக்கு சம்பள உயர்வு கிடைக்க தான் போகுது. ஆனால் என்ன பண்ணுறோம், நம்மளோட அவனுக்கு எப்படி இன்னும் 50,000 கூட போகிறது, அப்போ எல்லாருக்கும் 50,000 சம்பளம் வரணும்னு சொல்கிறது தான். இதுதான் loss aversion. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.